நல்லா தூக்கு, அவ்வளவுதான். சூப்பர்.
பரவாயில்ல, கொட்டினாலும் பரவாயில்ல, இன்னும் ஹைட் வரும்.
சூப்பர் போதும்.
அப்படியே மூவ் ஆகி இங்கிட்டு வர சொல்லுங்க. இந்த ஸ்டெப்ல இறங்கி. தம்பி அப்படியே இங்கிட்டு வாங்க.
சார் வாங்க சார், சார் வாங்க.
அப்படியே கொஞ்சம் தள்ளி.
அப்படியே டக்குனு வாங்க சார், மூவ் பண்ணி வாங்க சார்.
நீங்க கேமரா பாருங்க, கேமரா.
இந்த பக்கம் இருக்காங்க.
அண்ணா கேமரா பாருங்க.
வேற என்ன ஸ்வீட் வச்சு?
ஒன்றியம்னா உங்க ஏரியால ஏறுங்க. அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். captain உடைய ஆசி பெற்ற வேட்பாளர், திரைப்பட நடிகர் captain உடைய இளைய மகன் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கு முரசு சின்னத்தில் வாக்குகளை பதிவு பண்ணுங்க. ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. முரசு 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 முரசு.
உங்க கஷ்ட நஷ்டத்தெல்லாம் அவரோட கஷ்டமா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாரு. எங்க அண்ணனுக்கு ஒரே ஒரு ஆசை தான், ஜெயிச்சு வந்தா அவங்க தொகுதி மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. எங்க அண்ணன் ஒன்றும் யாரும் புதுசு கிடையாது. எல்லாம் நம்ம எங்க அப்பாவை பார்க்க முடியலையே, அவர் இன்னொரு ஒரு வாட்டி பார்த்தா நல்லா இருக்குமேன்னு எல்லாரும் ஒரு ஏக்கம் இருக்கு. எங்க அப்பாவோட மறு உருவமா எங்க அண்ணன் நம்ம தொகுதியில வந்து நம்மளுக்காக நிக்கிறாப்ல, நம்மளுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்காப்ல. 4ஆம் நம்பர் பட்டனுக்கு ஓட்டு போடுங்க, முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.